தீர்மானம் ஐந்து வழங்குவதற்காக சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபன்.
தீர்மானம் ஐந்து. டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து மூட்டையிலேயே முளைத்து வீணாகும் நிலைக்கு காரணமான விவசாயிகளின் விரோத ஆட்சியாளர்களுக்கு கண்டனம். இரவு பகல் பாராமல் உழைக்கும் விவசாயி ஒவ்வொரு நெல்மணியும் தன் பிள்ளையை போல் கருதி பாதுகாப்பர். ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் தன் பிள்ளையை போல் பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் அவர்களை வேதனையில் மூழ்கடித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு ஏறத்தாழ ஆறு லட்சத்து பதிமூணாயிரம் ஹெக்டேர் பரப்பில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது. பருவமழை, மேட்டூர் அணையின் நீர்வரத்து எல்லாம் சரியாக அமைந்தாலும் ஆயிரக்கணக்கில் விவசாயத்திற்கு செலவு செய்தாலும்.